ஒரு வழியாக வந்து நாங்கள் மாட்டை கண்டுபிடிச்சிட்டோம்.
சொல்லுண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா. ஆ அந்த காட்டுக்குள்ளானே நிற்கிறேன். ஹலோ. ஆ
இந்த மாட்டை தான் நம்ம தேடி வந்தது. அது எப்படி வாடலாக இருக்குதுன்னு பாருங்கள்.
ஆ பார்க்குறேன்
ஃபோன் ஆகிடா நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பேன்.
பார்த்து இந்த நான் பிடிச்சிட்டு கூப்பிட்றேன். பாவம் மனுஷன் உசுறு போயிரும்ல இங்கே.
அவனுக்கு உசுறு போனால் போட்டோம்.
இப்போ இது எப்போ இல்லை பிடுங்குச்சுன்னா திரும்பி போயிரும்ல.
மாடு அவுத்த பிடிக்கும், பிடுங்குச்சுன்னா ஓடி போயிடும். 10 கிலோமீட்டர் ஓடிடும். அப்படி
இப்போ என்ன
இல்லைன்னா 2 கயிறு போய் வாங்கிட்டு வருவோமா? அங்கே போனாதே நம்மளை இழுத்து போட்டே ஓடி போயிருந்தானே. 3 பேர் முடித்தோம்னாலுமே
அந்த கட்டுன்னு வாங்கி
கட்டலை பின்னிட்டு கிடக்கு. அங்கே பாரு.
கயிறு இருந்தால் கூட
இந்த வீடியோவோட அவேர்னஸ், இந்த வீடியோ எதுக்காக போடுறோங்கிறத நீங்கள் பாருங்களேன். எப்படி அந்த மாடு பின்னிக்கிட்டு நிற்கிதுன்னு, அது எவ்வளோ உடஞ்சி போய் மாடு எலும்புந்தோலுமாக இருக்குன்னு பாருங்கள். தயவு செஞ்சு மாடை வந்து இழுக்கயத்தோடு விடாதீங்க. இப்போ நம்ம மாட்டை தேடி வந்து கண்டுபிடிக்கல அப்படின்னா மாடு வந்து நமக்கு கிடைக்க போகிறதில்ல. இன்னும் 2 நாள் 3 நாள் விட்டோம்னா ஒரு வாரம் மாடு சாப்பிட்லன்னா மாடு வந்து நமக்கு இல்லை, அது வந்து உயிர் போயிடும் இல்லையா? அதனால் தயவு செஞ்சு யாரும் இழுகையரோடு விடாதீங்க. அப்படி இழுகையரோடு விட்டால் பிடிச்சிருங்க, மாட்டை விட்டுறாதீங்க. சரியான பதட்டமாக இருக்குது இந்த மாடு. அதுக்கு அப்படியே மூக்கு கயிறு ரெடி பண்ணோம். இந்த மாதிரி மூக்கு கயிறை முழுசாக செல்லோட்டை போட்டு சுற்றிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மூக்கில் கோர்க்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். கயிறு பத்தலை, அதனால் நம்ம தம்பி வந்து கயிறு வாங்க போயிட்டான். அண்ணாமலை தம்பி கவுறு வாங்க போயிட்டான். அவங்க போட்டிருக்க அந்த இழுகயிறு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் போய் பிடிச்சி பண்ணோம்னா இழுத்து போட்டு ஓடிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருமேன்ட்டு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஒரு கவுறு வாங்கிட்டு வரதுக்காக தம்பி போயிருக்கான். நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது கவுறு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா மாடு என்ன சூழ்நிலையில் இருக்குது, மாடு எங்கே இருக்குங்கிறதே தெரியாது அப்படிங்கிறதுனால ரொம்ப தூரம். நம்ம ஊர்லேருந்து ஏரியூர் வந்து 70 கிலோமீட்ரு. இவ்வளோ தூரம் வரோம், 3 பேர் ஒரு வண்டியில் வரோன்னும் பொழுது அந்த கவுறு கனியெல்லாம் அள்ளிட்டு வந்தோம்னா ரொம்ப சிரமமாக இருக்குமே அப்படின்ட்டு மாடு கவுரோடு தானே போயிருக்கு, பார்த்துக்கலாம், மாட்டை பார்த்து கண்டுபிடிச்சா போதும் அப்படிங்கிற சந்தோஷத்தில் தான் நாங்கள் வந்தோம். ஒரு வழியாக மாட்டையும் பார்த்தாச்சு. இப்போ தான் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. நல்லபடியாக மாட்டை பிடிச்சி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏற்றி வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா போதும். பார்க்கலாம். கவுரு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மெதுவாக பிடிச்சி பார்ப்போம். மாடு வந்து கட்டலை, அந்த குச்சியில் வந்து பின்னிக்கிட்டு தான் நிற்கிது. நம்ம கிட்டே போனோம்னா படக்குன்னு அத்துச்சுன்னா ஓடி போயிடும் மாடு. ஏன்னா 3 நாளாக சாப்பாடும் இல்லை தண்ணியும் இல்லாமல் அந்த வெறியில் வந்து நிற்கிது மாடுங்கும் பொழுது அது ரொம்ப மெரிச்சு ஓடி போயிடும். அதனால் நல்லா சேஃப்டியாக கவுரு ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறம் போவோம். பக்கத்தில் கேஷுவலாக போய் நம்ம தம்பியை கவுரு எடுத்து சுற்ற சொல்லியிருக்கிறேன். எல்லா வீடியோலையுமே என்ன ப்ரோ நீங்கள் கம்முன்னு வரமா நிற்கிறீங்க, உங்கள் தம்பியே போக சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. எடுத்து சுற்ற வேண்டாம், சுற்றிட்டு எடு.
இல்லை பயங்கரமாக சுற்றி வச்சுருக்காங்க.
ஆ, சுற்றிட்டு அதுக்கப்புறமா அவர் நமக்கு வந்து கொஞ்சம் பயம். மாடு வந்து வீட்டில் தான் ஈஸியாக பார்த்துக்குவேன், வெளியில் வந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப பயம். இந்த பையனும் இந்த பையனும் தான் வெளியில் வந்தால் மாட்டை பயப்படாமல் போய் பிடிப்பாங்க. நம்ம மாடுகள் நம்மக்கிட்ட பழகிருச்சுங்கிறதுனால நான் கொஞ்சம் தைரியமாக போவேன். இது நம்மக்கிட்ட பழகாத மாடுகள்ங்கிறனால கொஞ்சம் பயம் அதிகம். அதனால் தம்பி தான் எப்போவுமே போவான். போயிட்டு கவுரு எடுத்து முடிகிறேன். அது அமைதியாக பார்த்துக்கு நிற்கிது. தெம்பு இல்லை மாட்டுக்கு, ரொம்ப வாடலாகி 3-4 நாள் ஆயிடுச்சு இல்லையா, மாடு தெம்பு இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால அமைதியாக நிற்கிது. எடுத்துட்டு விட்டுரு, ஓடட்டும். அது ரெடி ஆகுதுடா. அங்கே வேறு பின்னாடி எடுத்து வைக்குது வேறு, ரெண்டு காலை பின்னாடி எடுத்து வைக்குது வேறு.
இப்படி எப்படி பண்ணுச்சு இவங்க எதுவும்
ஏ, அது நைட்டே பின்னிருச்சு. இங்கே வேறு எத்தனை சாணி போட்டிருக்கு பாரு. இங்கனே தான் படுத்து கிடந்திருக்கும் போல நைட்டு ஃபுல்லாக. அங்கே ஒன்ட்டே 4-5 பீஸு சாணி கிடக்கு, அங்கிட்டு ஒரு 5-6 சாணி கிடக்கு. ஃபுல்லாக இன்னும் ஒரு 2 நாள் விட்டுருந்தா, நாளைக்கு இன்றைக்கி விட்டுருந்தாலே மாடு நாளைக்கு சேட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகிருக்கும். அப்புறம் குளுக்கோஸ் தான்.
மாடு ஃபுல்லாக எடுத்துக்கல.
அதான் எடுத்துட்டியே, என்ன பண்ணுறது இப்போ?
அம்மாக்கில் இருக்குவோமா பாருங்க.
ஆ ஆ கயிறை சுட்டி தூக்கி போட்டுட்டு அங்கிட்டால வந்து எடுத்தா
நம்ம சுற்றிட்டு அங்கிட்டால வர்றதுக்குள்ள அது இங்கிட்டால போயிடுச்சுன்னா
விரட்டி எடுத்துக்குவோம். மும்பு நட்டு கயிறில் பிடிக்க மாட்டோமாடா.
என்ன அவ்வளோ சும்மா பயந்துருக்கியா?
ஆ, 1 கிலோ கயிறை வாங்கிட்டு வந்து கேட்குற பார்த்தீங்களா இல்லையா? 1 கிலோ கயிறை வாங்கிட்டு வந்துட்டு ஓடிருமா. என்னடா வந்துருச்சாப்பா?
வந்த மாதிரி
இப்போ வருதுடா, ஓடுறா. விடு விடு விடு, கயிறை விடு, இழுக்காத விடு, இழுக்காத விடு.